உலகத்தின் 50% அழிச்சிடுவோம். இப்படி பாகிஸ்தான் ராணுவ தளபதி பேசியிருக்காராம். அமெரிக்காவுல இத பத்தி பேசும்போதுதான் அமெரிக்க முன்னாள் பென்டகன் அதிகாரி ஒரு ஷாக்கிங் வார்னிங் கொடுத்திருக்கார். பாகிஸ்தானின் ராணுவ தளபதி அசீம் முனீர் அமெரிக்காவுக்கு போயிருக்காரு. அங்க பேசியபோது, பாகிஸ்தானை வீழ்த்துனா எங்ககிட்ட இருக்க அணு ஆயுதங்களை வச்சு உலகின் 50% அழிச்சிடுவோம்னு பகிரங்கமா மிரட்டல் விடுத்திருக்காரு. இந்தியாவை சீன்ற வகையில சிந்து நதி மேல இந்தியா அணை கட்டுனா 10 ஏவுகணைகளை ஏவி அழிப்போமான்னு சொல்லியிருக்காரு. இந்த பேச்சுதான் இப்போ பெரும் பரபரப்பை கிளப்பியிருக்கு. இதை கேட்டதும் அமெரிக்க முன்னாள் பென்டகன் அதிகாரி மைக்கேல் ரூபின் கொதிச்சு போயிருக்கார். ஒசாமா பின்லேடன் மாதிரி அசீம் முனீர் பேசுறாரு. இந்த மிரட்டல் பாகிஸ்தான் ஒரு சட்டப்பூர்வமான நாடுங்கிற தகுதியையே இழந்துருச்சுங்கிறத காட்டுது. அணு ஆயுத தாக்குதலிலிருந்து உலகை காப்பாத்த பாகிஸ்தானுக்குள்ள நுழைஞ்சு அந்த அணு ஆயுதங்களை கைப்பற்ற வேண்டிய நேரம் வந்துருச்சுன்னு வார்னிங் கொடுத்திருக்கிறார். ஒரு நாட்டின் ராணுவ தளபதியே இப்படி அணு ஆயுத மிரட்டல் விடுறது சரியானதா? உலக நாடுகள் இதற்கு என்ன பதில் சொல்லப் போகுதுன்றுதான் இப்போ எல்லாரும் எதிர்பார்த்துட்டு இருக்காங்க. இந்த மாதிரி ஒரு சூழல்ல அமெரிக்காவின் இந்த வார்னிங் உலக அரசியல்ல பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தும்னு எதிர்பார்க்கப்படுது. உங்களோட கருத்து என்ன? கமெண்ட்ல சொல்லுங்க.